Sairam. So ரொம்ப ஹாப்பியாக மனசு ரொம்ப நிறைஞ்சு நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேங்க. நான் எதிர்பார்த்ததை விட நம்ம ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வச்சுருப்போம் இல்லையா, அதை தாண்டி நிறைய புது வீட்டுக்கு, புது வீடு கட்டி புது வீட்டுக்கு ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுட்டாங்க நம்மளோட பாபாவை. நிறைய பாபா ஸ்டாச்சூஸ் வந்து ஆல்மோஸ்ட் 7 or 8 Baba வந்து ப்ரீ புக்கிங் செப்டம்பரில் வீடு புண்ணியர்ச்சனை இருக்குது, இந்த வைகாசி விசாகம் தாண்டி இருக்குது, வைகாசி விசாகம் அன்னைக்கு இருக்குன்னு சொல்லி ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி வைஜெயந்தி மாலைங்க, அவ்வளோ பேர் பாசிட்டிவ் ஃபீட்பேக். அதே மாதிரி இப்போ என் கையில் இருக்க எல்லாமே ப்ரீ புக்கிங் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்னென்னா ஷிரடியில் ஆர்டர் பண்ணி எங்களுக்கு வர வர Coimbatore வர வரவே it is getting booked. And இந்த ப்ராஸ்பரிட்டி எல்லாம் கொடுக்குற பாபாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது என்னன்னாலும் நீங்கள் எனக்கு ஸ்க்ராலிங்கில் இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். அது வந்து என்னோட ஒரு பாக்கியமாக நினைக்கிறேங்க. Thank you so much.